ஒரு அன்பர் கேட்டாரு, ஏங்க மகாவிஷ்ணுக்கு மட்டும் திருக்கூட்டம் உருவாக மாட்டேங்குது, சிவபெருமானுக்கு மட்டும்தான்? நான் எந்த தெய்வங்களையும் குறை சொல்லல. மகாவிஷ்ணு நிறைய பணம் காசு பதவியெல்லாம் கொடுப்பாரு. ஆனா எங்கள் சிவபெருமான் காசெல்லாம் தரமாட்டார். உடம்புல வியாதி இல்லாம நோய் இல்லாம வாழ வைக்கிற தெய்வம். மற்ற தெய்வங்கள்லாம் பாதியோட வந்து பாதியோட போயிரும். எங்கள் சிவபெருமான் மட்டும்தான் கருப்பையில இருந்து சுடுகாடு வரையிலும் வந்து கூட நிக்கிற ஒரே தெய்வம் சிவபெருமான். நீங்க சுடுகாட்டுல போய் எங்கேயாவது தொலைவங்க, எங்கேயாவது ஒரு சிவலிங்கம் இருக்கும் ஒரு சமாதி மேல. அப்படி சிவபெருமான நம்பியவர்கள், திருமுறையை பாடினவங்க, ருத்ராட்சம் தரித்தவங்க வாழ்க்கையில பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஜாதகத்தை எடுக்கிறதை விட நீங்கள் எடுக்க வேண்டிய பெரிய ஜாதகம் பன்னிரு திருமுறை திருவாசகம் என்கிற ஞான நூல், அது ஒண்ணு போதும்.